வணக்கங்க, welcome to JP Real Estate. 1150 Sq.ft அழகான ஒரு 2 BHK புதிய வீடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வீடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் அவினாசி ராக்கியாபாளையத்தில் இந்த வீடு வந்து விற்பனைக்கு இருக்குதுங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா மொத்தம் 3.5 சென்ட்டுங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா 1150ங்க. இது வந்து தெற்கு பார்த்த சைட்டில் தெற்கு பார்த்த மாதிரி வீடு கட்டியிருக்கிறாங்க. சைட்டோட அளவு பார்த்தீங்கன்னா 30க்கு 50ங்க. முன்னாடி என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டீல் டோர் கொடுத்துருக்குறாங்க. நம்ம காம்பவுண்டுக்கு முன்னாடி இருக்கிற ரோடு பார்த்தீங்கன்னா ஒரு 30 அடி ரோட்டு மேலே தான் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னா போர்ட்டிக்கோங்க. போர்ட்டிக்கோட ஒரு சைஸ் பார்த்தீங்கன்னா 16க்கு 16. நல்ல ஒரு காரு டூ வீலர் நிறுத்துகிற அளவுக்கு நல்ல வசதியாக இருக்குதுங்க. உள்ள என்ட்ரனுக்கு பார்த்தீங்கன்னா மெயின் டோருங்க. நல்ல டீ கூட்டில் கொடுத்துருக்காங்க. நல்லா அழகான டிசைனில் வந்து கதவு வந்து இருக்குதுங்க. நம்ம உள்ள என்ட்ரு ஆகிட்டோம் ஹாலுங்க. ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்க. மேலே வந்து அழகான ஒரு ஃபால் சீலிங் கொடுத்துருக்குறாங்க. ஹால்லேருந்து உள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னா பெட்ரூமுங்க. இது மாஸ்டர் பெட்ரூம். சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்க. அட்டாச்சு பாத்ரூமோடு இருக்குதுங்க. இதுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா அடுத்த பெட்ரூமும் 10க்கு 10 சைஸுங்க. அதுவும் அட்டாச் பாத்ரூமோடு இருக்குதுங்க.
ஹால்லேருந்து உள்ளே வந்தோம்னா பார்த்தீங்கன்னா டைனிங்கோட சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 8ங்க. அடுத்தது கிச்சனோட சைஸும் பார்த்தீங்கன்னா 10க்கு 8ங்க. நம்ம டைனிங்லேருந்து வெளியில் போகிற மாதிரி அவுட் சைட்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு டோர் கொடுத்துருக்குறாங்க. இது வழியாக இல்லாமல் அவுட்டர் பாத்ரூம் டாய்லெட்டுக்கு போய்க்கலாங்க. நம்ம டைனிங்லேருந்து வெளியில் வந்தோடனே பார்த்தீங்கன்னா வாஷ் பேசனுங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு உங்களுக்கு பைப் கனெக்ஷன் கொடுத்துருக்குறாங்க. இடத்தோட ஜலமூலையிலேயே பார்த்தீங்கன்னா போர்வெல் இருக்குதுங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நிலத்தொட்டி. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நல்லா வீட்டை சுற்றி வர அளவுக்கு நல்லா சௌரியமாக இடம் விட்டு கட்டியிருக்கிறாங்க. போர்ட்டிகோலேருந்து மேலே போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்குறாங்க. மேலே பார்த்தீங்கன்னா ஒரு 1000 லிட்டர் வாட்டர் டேங்க்குமே உங்களுக்கு துவைக்கிற கல்லும் இருக்குதுங்க. மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா தெளிவாக வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடு தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி பேசிட்டு நேரடியாக இந்த வீட்டை வந்து பாருங்கள்.